சேசுராஜா, மாநில தலைவர், தமிழக பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் சங்கம். கடந்த 2012 மார்ச் மாதம் முதல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளிலே 16,549 பகுதி நேர ஆசிரியர்கள் உடற்கல்வி, ஓவியம், தையல், இசை போன்ற பிரிவு 8 பிரிவுகளிலே நியமனம் செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் 5000 ஊதியம் வழங்கப்பட்டது. 2014 2000 ஊதியத்தை உயர்த்தி தற்போது 7000 ஊதியம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வாரத்தில் 3 அரை நாட்கள் மட்டும் பணி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மற்ற வருமானம் ஏதுமின்றி மிகவும் வறுமை கோட்டுக்கு தள்ளப்பட்டு மிக வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசுக்கு எங்களை பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு மனுக்களை அளித்திருக்கின்றோம். பல்வேறு போராட்டங்களின் வாயிலாகவும் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் இதுவரை அரசு எங்களை கண்டுகொள்ளவில்லை. வருகின்ற நடந்த கல்வி மானிய கோரிக்கையிலும் எங்களுக்கு எந்த விதமான அறிவிப்பும் வழங்காத காரணத்தினால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதி நேர ஆசிரியர்களும் வருகின்ற ஜூலை மாதம் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சென்னை மாநகரிலே தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் அல்லது எங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் 15,000 காலமுறை ஊதியத்தில் வழங்கி முழு நேர பணியாவது வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடைபெறுகிறது.
இல்லை, எத்தனை டீச்சர்ஸ் சார்?
அந்த 15,820 பேர் இருக்கோம் சார்.
இந்த கல்வியாண்டு 2017-18 இதை விட்டு 18-19 தான் உங்களுக்கு சர்வீஸ் பீரியட் ஆரம்பம் அப்படின்ட்டா இந்த 6 வருஷம் வேலை பார்த்தது என்ன
மாதிரி இருந்தா நீ ஃபர்ஸ்ட் 300 நாள் ஒர்க் பண்ண பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் போஸ்டிங் வாங்கிருக்கலாம். அதவே செல்லாது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையாக இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ், ஒரு செகண்ட் கிரேடாக ஒரு பிடியாக ஒர்க் பண்ணுறீங்க, குரூப் 2 பாஸ் பண்ணி குரூப் 2 பாஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு குரூப் 2 பாஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா ரெகுலர் ஸ்டாஃபாக இருந்தால் மட்டும்தான் அவங்க சர்வீஸ் எப்போ
பணி நிரந்தரம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எந்த போராட்டமுமே நடக்காது.
நடக்காது. எல்லாம் போராட்டம் பண்ணி போராட்டம்
இது மாதிரி எத்தனை போராட்டம் நடத்திருக்கிறோம் நம்ம இதுவரை?
சார். இப்ப சொன்ன 15ஆம் தேதி நான் வர்றேங்க. இந்த போராட்டம் என்ன, நான் வந்து நீங்க சொன்னீங்க 12ல இருந்து 15 வரைக்கும் சொன்னீங்க. அதுக்கிட்ட நான் போறேன் சார். என்ன சார் சங்கம்
சார் பக்கத்தில் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க
கேளுங்க சார். எல்லாமே எவ்வளவு நேரம் உட்காந்து எல்லாம் என்னைய கேட்கிற கேள்வி எல்லாத்தையும் கேளுங்க சார்.
சார். நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்கான விளக்கம் நான் கொடுக்கணும்ல.
என்னை கேட்கிற கேள்வி எல்லாத்தையும் கேளுங்க. நம்ம
நான் பர்மிஷன் வாங்குறேன் 20 நாளைக்கு. 32 மாவட்டத்துக்கு 32 நாளைக்கு பர்மிஷன் வாங்குறேன். ஒரு நாளைக்கு 50,000 செலவாகுது.
அது தெரியல. நானே ஒரு எனக்கு 500 ரூபா 5000 கொண்டு வருவேன். 10 நாளைக்கு செலவு பண்ணலாம். நீ அடுத்த நாள் வந்துச்சுன்னா யார் சார் பண்றது?
இப்ப பாருங்க, 15ஆம் தேதி வரை பர்மிஷன் வாங்கிக்கிறோம். வெளியே 16ஆம் தேதி வரை தான் ஏன் சொல்லிட்டு?